ரஹிமக்கல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவானாக அப்படின்னு நமக்காக பிரார்த்தனை அல்லாஹுடன் கேட்டு தான் சொல்ல வர்ற அந்த முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க நிச்சயமாக நம்மீது கடமையாக இருக்கின்றது வாஜிபாக இருக்கின்றது நான்கு விஷயங்களை

அந்த மூன்று அடிப்படையை தான் அதிலே முதல் அடிப்படை அல்லாஹுவை அறிதல் இரண்டாவது அவனுடைய நபியை அறிதல் மூன்றாவது இஸ்லாமி பில் இஸ்லாமிய தீனை மார்க்கத்தை அறிதல் ஆதாரங்களின் மீது அறிதல் ஆதாரம் இல்லாமல் அறிகிறது இல்லை ஆதாரத்துடன் அறிதல் இப்போ ஒரு விஷயத்தை கவனிங்க நாம எயில்முனா என்ன அறிதல்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லையா அதில் முதல் நிலையில் இந்த விஷயங்களை அறியணும் அப்படின்னா என்ன உறுதியாக தெளிவாக முழுமையாக அதாவது ஷக் இல்லாமல் வன் இல்லாமல் வறுமை இல்லாமல் ஷக்குன்னா ரெண்டு கருத்துக்கும் சாத்தியங்களை தெரிஞ்சுக்கிற அந்த சந்தேகத்தோடையே அறிகிறது நோ அப்படி இல்லை சந்தேகம் இல்லாமல் அறியணும் வன் இருக்கக்கூடாது அனுமானம் இருக்கக்கூடாது அப்படின்னா ஒரு கருத்து அந்த கருத்துக்கு ஒரு பலவீனமான இன்னொரு கருத்து இருக்கிறத அறிகிறது ஆனால் அந்த பலவீனமான கருத்து அது தப்புங்கிறதே அறியாமல் அதுவும் ஒரு கருத்து தான் அப்படின்னு நினச்சிக்கிறது அதுவும் இருக்கக்கூடாது வகமும் இருக்கக்கூடாது நம்ம அறிகிறோம் அந்த அறிகிற விஷயத்துல பலமான இன்னொரு கருத்து அது பலந்தான்னு நினைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது பலவீனமா இருக்கலாம் அது வந்து சரி இருக்கலாம் நம்ம உறுதியான ஒரு முடிவு கொடுற அளவுக்கு அந்த கருத்தின் பற்றிய ஆதாரத்தை அறிஞ்சிருக்கிறது முட்டாள்தனர் கூடாது கொஞ்சோன்னு அறிஞ்சுகிட்டு நிறைய விஷயங்கள் அது சம்மந்தமா தெரியாமல இருக்கக்கூடாது அல்லது உண்மைக்கு மாற அல் ஜெஹலுல் மொரக்கவா இருக்கக்கூடாது வடிகட்டி முட்டாள்தனர் இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன சரியாக தெளிவாக உறுதியாக சந்தேகம் இல்லாமல் அறிய வேண்டும் எப்படி அல்லாஹை பற்றி எல்மாக இருக்கட்டும் நபியை பற்றி எல்மாக இருக்கட்டும் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி எல்மாக இருக்கட்டும் ஆதாரத்துடன் அறிய வேண்டும் அல் எல்மு எப்போ உண்மையான நவ்ரியாக மாறும் அப்படின்னு கேட்டால் நவ்ரிங்கிற வகை சொன்னேன்னா இல்லையா நபிரிங்கிற வகையில் அறியுறது தான் எல்ம் வருரிங்கிறது பொதுவான அறிவு தானே அது அது உறுதியான அறிவு தான் எல்லாம் படைச்சவன் அப்படிங்கிறது தான் அதனால் தான் இந்த எல்லாத்தையும் பார்க்கறோம் எல்லாம் படைக்காட்டி இதெல்லாம் இருக்காதுங்கிறது வருூரி ஆனால் அதனால ஒருத்தருக்கு எல்மு இருக்குன்னு சொல்ல மாட்டான் அவன் புரியுதா அப்படி பார்த்தா இந்த உலகத்துல நாத்திகர்கள் அதாவது கடவுள் இல்லைன்னு மறுக்கக்கூடியவர்களை தவிர மற்றவர் எல்லாருமே கடவுள் உண்டு நம்பக்கூடிய மக்கள்தான் மக்கள் தான் உள்ளவர்னு சொல்ல முடியாது நவ்ரி ஆதாரத்துடன் அறிவது அதனால தான் ஷேக் இப்னு அப்துல் வஹாப் ரஹிமகுல்லா இந்த நவ்ரிங்கிற அறிவோடு அறிய வேண்டும் எல்ம அப்படிங்கறதுனால தான் பில் அதில்லா அப்படிங்கிறாங்க அதில்ல துன் அதில்லாங்கிறது தலீலுடைய பன்மை தலீல் தலாயில் அதுவும் பன்மைதான் ஆதாரங்களின் மீது ஆதாரத்தை கொண்டு அறிவது ஏன் அதை குறிப்பிட்டு சொல்றாங்கன்னா நவ்ரி இருக்கணும் ஆராய்ச்சியும் ஆதாரமும் கொண்டு ஒரு விஷயத்தை உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும் அதனால தான் ஷேக் இந்த இடத்துல அல் எல் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு விளக்கத்தை கொடுக்கும் போது அந்த விளக்கத்துக்குள்ள ஆதாரங்களுடன் அறிய வேண்டும்ங்கிறத ரொம்ப உறுதியாக இங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க ஒருத்தர் ஆதாரங்கள் இல்லாமல் ஒரு விஷயத்தை அறிஞ்சிக்கிட்டு அதை வந்து நான் அல்லாவே அறிஞ்சிட்டேன் நபியை அறிஞ்சிட்டேன் இஸ்லாமிய மார்க்கத்தை அறிஞ்சிட்டேன் நினச்சா அதெல்லாம் அறிவு இல்லை அப்போ நாம் கற்றுக்கொள்கிற எல் எப்படிப்பட்ட எ இருக்க இருக்க வேண்டுமென்றால் அது ஆதாரங்களுடன் உள்ள எல்மாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஷேக் அவர்கள் இங்கே குறிப்பிடுறாங்க